ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி வீடியோஸ் ஏதாவது போடணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்டர்நெட் ஸ்பீடு எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ் போயிருங்க, டியூவல் சிம் அண்ட் நெட்வொர்க் போயிருங்க, பர்சனல் இதில் போயிட்டு இன்றைக்கி ஜியோவோட இன்டர்நெட் ஸ்பீடு எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் ஜியோ சிம்மை செலக்ட் பண்ணுறேன். ஜியோ, இங்கே ஆக்சஸ் பாயிண்ட் நேம் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நியூ ஏபிஎன்னு செட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நேமு ஜியோ ஃபோர் ஜின்னு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏபிஎன் வந்து ஜியோ நெட்டுன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அத்தன்டிகேஷன் டைப்பு நன்னுன்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி ஏபிஎன் டைப்பு இது டிஃபால்ட்டே கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு டன்னுன்னு கொடுத்துருங்க. கன்ஃபார்மான்னு கேட்கும், ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. பண்ணிட்டா இது டிஃபால்ட் செட்டிங்ஸாக சேவ் ஆயிரும். ஸோ இதுதாங்க ப்ரைமரியான செட்டிங்ஸு. ஸோ இதை செட் பண்ணிட்டோன்னா உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடு இம்ப்ரூவ் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ எவ்வளோ ஸ்பீடு வருதுன்னு பார்ப்போம். இன்டர்நெட்டு ஸ்பீட் டெஸ்ட் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இன்டர்நெட் ஸ்பீடு வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. முன்ன ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி வரும், இப்போ ஒரு ஃபிஃப்டி டூ சிக்ஸ்டி வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த செட்டிங்ஸ் ப்ராப்பராக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்டர்நெட் ஸ்பீடு இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி உங்களோட நெட்வொர்க் வந்து ஃபோர் ஜியா ஃபைவ் ஜியான்ட்டு ஃபஸ்ட்டு ப்ராப்பராக செட் பண்ணிடுங்க. எக்ஸாம்பிள் நான் செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். என்னோடய மொபைல் வந்து four G support mobile. So நான் ஃபோர் ஜின்னு வச்சுருக்கேன். இதே உங்களுக்கு ஃபைவ் ஜி சப்போர்ட் மொபைலாக இருந்தால் நீங்கள் ஃபைவ் ஜின்னு செட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி செட் பண்ணுறதுனாலையும் உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடு இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி ஏதாவது அப்ளிகேஷன் பேக் எண்டில் ரன் ஆகிட்டு இருந்தாலும் ஸோ உங்களோட இன்டர்நெட் ஸ்பீட் ஸ்லோவாக இருக்கும். ஸோ அதை செக் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட மொபைலை ஃப்ளைட் மோடில் போட்டு மறுபடியும் ஆன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.